வணக்கம், என் பெயர் ஜே பூங்குழலி. நான் ஜெகநாத் வித்யாலயா மேல்நிலை பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறேன். எங்கள் பள்ளியிலிருந்து இந்த சுற்றுலா பயணத்திற்கு இந்த ஆந்திர பிரதேஷ்க்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் இஸ்ரோ SSLV-D3 satellite அந்த ராக்கெட்டை விட்டாங்க. நாங்கள் எல்லாரும் நேரில் பார்த்தோம். இது நல்ல அனுபவமாக இருந்தது. இந்த அனுபவத்தை நான் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வருங்காலத்தில் நான் இந்த இஸ்ரோவில் வேலை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நன்றி.
I am S. Sanjana. I am from Ravila KRA Vidyashram from Matric Higher Secondary School from Koilpatti. First time we are starting the
Tamil பேசுமா?
முதல் முறையாக நாங்கள் இஸ்ரோ லான்ச்சை பார்க்குறோம். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இந்த SSLV-D3 பற்றி நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த ட்ரிப்னால நிறைய ஸ்கூல்ஸும் எங்களை மாதிரி வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். இந்த இதனால நாங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து இதை பார்த்துருக்கோம். இந்த ராக்கெட் வந்து 9:17 டைமுக்கு லான்ச் ஆகிருக்கு. நாங்கள் இதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம்.
ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க. எப்படி இருக்கும்னு நினைச்சீங்க? எப்படி இருந்தது லைவ்ல பார்க்கும்போது?
லைவில் பார்க்க கொஞ்சம் தூரத்தில் இருந்ததுனால கிளியராக தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு.
இல்லை, வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் படிச்சு, இதை பற்றி படிச்சுட்டு வந்தீங்களா?
இல்லை.
Okay, thank you.
என் பேர் விஷ்ணு.
இரு இரு, சொல்லும்போது சொல்லு சொல்லு.
என் பேர் விஷ்ணு. நான் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கோவில்பட்டியில் நான் கிராவிலா கேஆர்ஏ வித்யாசிரமில் படிக்கிறேன். அந்த ராக்கெட் ஃபஸ்ட் டைம் நான் இஸ்ரோக்கு வந்து பார்க்குறது நான் ரொம்ப ஹாப்பி படுறேன். இது வரைக்கும் நான் டிவியில் தான் ராக்கெட் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இஸ்ரோக்கு வந்து பார்க்கும்போது எனக்கு அந்த ரியல் ஃபீல் கிடச்சதே இல்லை. இஸ்ரோக்கு வந்ததுக்கு பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ரியல் ஃபீல் கிடச்சிது. அந்த கவுண்ட் டவுன் 1 to 10 போகும்போது எனக்கு IPL 2023 final மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ ப்ரெஷர் இருந்துச்சோ அதே ப்ரெஷர் இங்கேயும் இருந்துச்சு. Thank you.
ஓகேப்பா, thank you.
அடா தம்பி, பேர்னா?
சொல்லுங்க. இருங்க ஒரு நிமிஷம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் மேகனா எஸ், ஸ்ரீ ஜெயந்திர சரஸ்வதி வித்யாலயா CBSE school கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். இங்கே நாங்கள் SSLV D3யோட லான்ச் பார்த்தோம். இது பார்த்தது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு இந்தியனாக நாங்கள் வந்து ஏர்த்தோட வெதர் கண்டிஷன், அதாவது என்னென்ன வால்கனிக் எரப்ஷன்ஸ், ரெயின், இதை பற்றிலாம் ரிசர்ச் பண்ணுறதுக்காக ஒரு சேட்டலைட் விட்டுருக்கதை நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக வந்து பார்த்ததில் எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. அது இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ பார்க்குறது வந்து ஒரு இந்தியன்ற ஃபீல் வந்து எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இந்த இஸ்ரோக்கு வந்ததால் நாங்கள் வந்து இஸ்ரோவில் கலந்துக்கணும், இஸ்ரோவில் சேரணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டும் எங்களுக்கு நிறையா வந்திருக்கு. ஸோ நாங்கள் இஸ்ரோக்கு பெரிய thanks சொல்லிக்கிறோம். நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. Thank you.